ஹாய் மக்களே, ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அந்த ஈரம் கூட போகலை. ஆனால் இந்த க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு நான் ஃபைவ் மினிட்ஸ் கூட விடலைங்க, ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். ட்ரையாக கூட இல்லை. அது ஒன்று நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு எனக்கு பிரைட்டாக இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையான பதிவு போடுற எங்களுக்கு வந்து வியூஸ் போக மாட்டேங்குது. பொய்யா நிறைய பதிவுகளை போடுறாங்க, அவங்களுக்கு நிறைய வியூஸ் போகுது, நிறைய லைக் கிடைக்கிது. இந்த வீடியோ உண்மையான பதிவுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளை எடுத்திருக்கோம். அது என்ன அப்படின்னா கிராம்பு தாங்க. இந்த கிராம்பை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம க்ரீம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்கள் ஃபேஸில் உள்ள சுருக்கங்களை எல்லாத்தையுமே நீக்கி ஃபேஸை வந்து நல்லா சாஃப்டாக சஃப்லாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் இருக்க ஓப்பன் போர்ஸ்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பளபளன்னு வைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த கிராம்பில் வந்து ஒரு பத்து கிராம்பு நான் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நமக்கு பத்து கிராம்பு தேவைப்படும். இதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்த போகிறதில்ல, இதனுடைய எசன்ஸை நம்ம எடுக்க போகிறோம். அதுக்காக நம்ம ஒரு இடிக்கல்லில் போட்டு இந்த கிராம்பை நல்லா இடித்து பவுடர் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இடிச்சிட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இடித்து நல்லா பவுடர் மாதிரி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது கூட ஒரு முக்கியமான ஒரு வாட்டரை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கஞ்சி தண்ணி தாங்க. நம்ம சாப்பாடு வடித்த கஞ்சி தான். இந்த கஞ்சி தண்ணியை நம்ம வடிச்சிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அடுத்த நாள் பார்த்தா நல்லா திக்காக வந்திருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி கஞ்சி தண்ணியாக எடுத்துக்கோங்க. உடனே யூஸ் பண்ணுறதை விட அடுத்த நாள் நல்லா புளிச்சதுக்கு அப்புறமேட்டு யூஸ் பண்ணோம்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி கஞ்சி தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லாதவங்க அரிசி கழுவுன தண்ணியை கூட யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஆக மொத்தத்தில் நமக்கு ரைஸ் வாட்டராக இருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து சாதம் வடித்த கஞ்சியை தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கிராம்பு கூட நம்ம ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் இந்த சாதம் வடித்த கஞ்சியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்திங்கன்னா உடனே அதிலிருந்து கலர் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலரில் நமக்கு லைட்டாக சேஞ்ச் ஆகும். இதை வந்து உடனே நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். இதுவே ஒரு ஒன் ஹவர் இதை வந்து அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுக்கும் பொழுது நல்லா கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும். இப்போ ஒன் ஹவர்கிட்ட நம்ம ஊற வச்சாச்சு. ஆனால் அந்த கிராம்பு வந்து அங்கங்கே முழுசு முழுசாக கொஞ்சம் கொஞ்சமாக திப்பி திப்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இந்த ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சதில் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காகவே நமக்கு மாறின மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா அந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இது கூட வேறு எதுவுமே சேர்த்துற வேண்டாம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை இதை கூட நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து நம்ம ஃபேஸை நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல இளமையாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள். ஓப்பன் போர்ஸ்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா சாஃப்டாக பளிச்சுன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ அந்த பொருள் என்னன்னு தான் நான் காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு க்ரீம் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் நம்ம க்ரீம் மாதிரி யூஸ் பண்ண முடியும். இப்போ இதில் யூஸ் பண்ண போகிறது அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணோன்னே கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வந்துடும் நமக்கு. இந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நல்லா ஒன் மந்த்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒன் வீக்குக்கு தாராளமாக வெளியில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல். இந்த ஜெல் சேர்க்கறதுனால நமக்கு வந்து க்ரீம் கெட்டு போகாது. நல்லா இந்த மாதிரி ஒயிட் கலர் ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, அதான் நமக்கு நல்லது. நீங்கள் கேட்கலாம், அக்கா வீட்டில் இருக்க ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த க்ரீம் மாதிரி உங்களுக்கு வராது, கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். அதனால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் தாராளமாக அதை வந்து ரெகுலர் யூஸ் பண்ணலாம். நமக்கு சேர வேண்டிய பொருள்கள் எல்லாமே சேர்த்துட்டோம் அப்படிங்கிற லிக்விடாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லிக்விடாக இருக்கும் பொழுது மேலும் மேலும் ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தருங்க. பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கேட்கலாம், அக்கா இந்த க்ரீமை ஆண்கள் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். சொல்லப்போனால் குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. பதினாலு வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்கு ஃபேஸில் வந்து வெளியிலலாம் அலைஞ்சிட்டு வர்றதுனால குழந்தைங்க முகம் ரொம்ப கருத்து போய் தெரியும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நேரத்தில் இந்த க்ரீமை ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து குளிச்சு விட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு மாறிடுவாங்க. பாடி ஃபுல்லாகவே நீங்கள் இதை அப்ளை பண்ணி விடலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இந்த க்ரீமை வந்து ஒரு இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். முக்கியமாக நீங்கள் க்ரீம்லாம் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டப்பாவில் போட்டு வைக்காமல் பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு க்ரீம் வந்து ரொம்ப நாள் இருக்கும். அதான் இப்போ நான் இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் யூ வச்சு யூஸ் பண்ண போகிறேங்க.
ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஒன் மந்த்துக்கு தாராளமாக இது அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. இப்போ வாங்க இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி லைவாக ரிசல்ட்டையும் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். நம்ம எந்த க்ரீமாக இருந்தாலும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. என் ஃபேஸில் கொஞ்ச நாளாகவே ரொம்ப டேன் அதிகமாக இருக்குது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சைட்லலாம் ஒரு மாதிரி பிளாக் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதனால தான் முக்கியமாக இந்த க்ரீமை நான் ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ இந்த க்ரீமை என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்ட போகிறேன். ஷாக் ஆகிடக்கூடாது, ஏன்னா அந்தளவுக்கு இந்த க்ரீம் வந்து நமக்கு சூப்பராக ரிசல்ட் தரப்போகுது. கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக அங்கங்கே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பாடி ஃபுல்லாகவும் இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் கை கால்களில் முட்டிலலாம் அங்கங்கே உங்களுக்கு கருப்பு கருந்திட்டுக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் விட முடியுமோ தாராளமாக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். எந்த கெமிக்கல் ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணாலும் நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரம் சுருங்கிருங்க. அதனால் நிறைய சைடு எஃபெக்ட் தான் வரும். இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. என் ஃபேஸில் வராத பிக்மெண்டேஷனே கிடையாது. அந்த அளவுக்கு என் ஃபேஸில் பிக்மெண்டேஷன் அதிகமாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ஒவ்வொரு க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வரங்கையில் எனக்கு வந்து ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன் எல்லாமே குறைஞ்சி ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாற ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து சும்மா வீடியோக்காக சொல்கிறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது வந்து சத்தியமாக சொல்கிறேன், உண்மையான விஷயம். அந்தளவுக்கு என் ஃபேஸை பார்த்தா கேட்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு செம்ம டார்க்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ நல்லா பிரைட்டாக சூப்பராக மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வெறும் டூ மினிட்ஸ் மட்டும்தான் விட்டுருக்கேன். அந்த டூ மினிட்ஸ் கழிச்சிட்டு ஃபேஸை வந்து நான் உங்கள்கிட்ட தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து லைட்டெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு காட்டலைங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உண்மையான பதிவை மட்டும்தான் போடுறேன். எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கோ அதை வந்து நான் ட்ரூவாக தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், காட்டிக்கிட்டும் இருக்கேன். தயவு செஞ்சு நம்புங்க, பொய்யெல்லாம் கிடையவே கிடையாது. பொய்யா போடுறவங்களுக்கு தான் நிறைய வியூஸ்லாம் போகுது. நம்ம உண்மையாக தான் பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்தளவுக்கு வியூஸ்லாம் போகிறதில்ல. ஏன்னா மக்கள் வந்து உண்மையை நம்புறதே கிடையாது, பொய்யை தான் நம்புகிறாங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது. நம்ம என்றைக்கும் உண்மையாக இருந்துட்டு போகிறோம். அப்படி பொய் சொல்லி நான் வந்து லைக் உங்ககிட்ட வாங்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் போடுங்க, இல்லாட்டா தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. அதனால் ஒன்றுமே கிடையாதுங்க. ஃபேஸை இப்போ நல்லா தொடச்சிட்டேன். ஃபேஸை வந்து உங்களுக்கு முன்னாடி தான் நான் வாஷ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ஏதாவது மாற்றம் இருக்கா, இல்லை நான் வேறு ஏதாவது ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேனா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. உண்மையான பதிவு பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டேன் ஃபேஸை. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.